ஹாய்மா, இன்னைக்கு கார்த்திகை தீபம்லாம் எல்லாருக்கும் எப்படிங்க போச்சுது? நல்லபடியாக போச்சுதா? எங்களுக்கு எல்லா நாள் மாதிரி அதாங்க இருந்துச்சு. அப்புறம் நைட்டு வந்து சாதமே தாங்க ஊட்டி விட போகிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பணுன்ட்டு கிளம்பிட்டுருக்கோங்க. ஏன்னா அப்புறம் அண்ணி வந்து கொழுக்கட்டையெல்லாம் கொண்டு தர வந்தாங்க. இவனும் கூட போகணுன்னு ஒரே அழுகை. நான் அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அப்புறமேல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வச்சுருக்கேங்க. அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணன் சவாரி முடிஞ்சு வீட்டுக்கு போவாங்களாங்க, அப்போ வந்து ஆட்டோவில் போயிடலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அப்போ வரும்போது கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடகடான்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் கிளம்பலான்னு கிளம்பிட்டுருக்கோங்க. அவன் காய்ச்சி வீட்டுக்கு போகணுங்கிற நேரத்துலேருந்து வீட்டுக்கு வெளியே நடந்துக்கிட்டே இருக்காங்க. எப்பா அவரை சமாதானப்படுத்த முன்னாடி போதும் போதும் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அம்மா வந்து அபியை பார்த்து ஒரு வாரம் மேலே ஆகுதா, பிள்ளையை தேடிக்கிட்டே இருக்குன்னாங்க. சரி நாளைக்கு கொண்டு காமிச்சல, அவள் அங்கேருந்து அப்படியே போயிடுவாங்க, வேறு வழி இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போக வேண்டியதான். ஹரிக்காக மெயினாக இப்போ கிளம்புறேங்க. நாளைக்கு லீவுனால சரி அப்போ போயிட்டு வந்துடலாம், ஒரு நாள் தானே. நாளைக்கு ஈவினிங்லாம் வந்துடுவாங்க. ஓகே பாய்மா, நாளைக்கு காலையில் அம்மா வீட்டிலேருந்து வீடியோ போடுறேன். Good night.